நாம் கிறிஸ்துவுக்குள் வெற்றி என்றால் கிறிஸ்துவின் வசனத்தின் மூலமாக வெற்றி. The word of Christ. Step by ஸ்டெப்பாக நம்ம ஏறிக்கிட்டே இருக்கிறோம். The word முதல்ல எக்ஸாம்பிள் ஆஃப் கிரைஸ்ட், பிறகு the blood of Christ, பிறகு the resurrection of Christ, பிறகு the spirit of Christ, now the word of Christ. Word sword, அதுதான் பட்டயம். எபேசியர் ஐந்தாம் அத்தியாயத்தில் ஆறு படைக்கலன்கள், ஆர்மரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆறு படைக்கலன்களை உங்களுக்கு தெரியுமா? ஒரு படைக்கலன் மட்டுமே தாக்குதலுக்குரியது, மற்றதெல்லாம் தற்காப்புக்குரியது. Of the six armors in their spiritual weaponry listed out in the sixth chapter of Ephesians, five of them are for defense. Only one is for offense. That which is for offense is the sword of the Spirit. ஹெல்மெட்டை வச்சு ஒரு ஆளை முட்ட மாட்டோம், பெல்ட்டை வச்சு ஒருத்தரை அடிக்க மாட்டோம், பிரஸ்ட் பிளேட்டை வச்சு ஒருத்தர்கிட்ட போய் டேஷ் பண்ண மாட்டோம். எதை வச்சு தான் நம்ம போராடுவோம்? ஸ்வோர்டு. யுத்தத்துக்கு போனேன், பத்திரமா வந்துட்டேங்கிறதுக்காக யுத்தத்துக்கு போகிறோம். அவர் ரெண்டு குடு அவனுக்கு கொடுத்துட்டு வரணும். We should also offend. Offense. சத்துருவை தாக்க வேண்டும். சத்துருவை தாக்குவதற்கு ஆண்டவர் நமக்கு இதை கொடுத்திருக்கிறார். ஒரே அஃபென்சிவ் வெப்பன். எனவே தான் ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அத்தியாயம் நாலு முதல் ஆறுல ரொம்ப அழகாக ஒரு படம், ஒரு ஒரு அழகான சித்திரம் போல் பவுல் எழுதுகிறார். ரெண்டு கொரிந்தியர் பத்து, அவர் கிடைத்த ஞானம் அளவில்லாதது. எங்களுடைய போராயுதங்கள், ரெண்டு கொரிந்தியர் பத்து நாலுலேருந்து, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாக இராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவைகளாக இருக்கின்றன. அது என்னது அரண்கள்? தர்க்கங்கள், மேட்டிமைகள், எண்ணங்கள், இவை எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். வசனத்தை அதிகமாக வாசிக்கிறவங்க தங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், தேவையற்ற மனதிலே எழுகிற தர்க்கங்களை அடக்க முடியும். அடிக்கடி நமக்கு வந்து இந்த சந்தேகம் அடிக்கடி நம்முடைய இருதயத்தில் ஏற்படுது தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தையின் பேர்லேயே நமக்கு பல முறைகளில் சந்தேகம் வரும். ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்காரு ஆனால் அப்படின்னு நம்ம பல முறையில் நம்ம இருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு விரோதமாக எழுதுகிற எல்லா எண்ணங்களையும் தர்க்கங்களையும் எங்களுடைய ஆன்மீக போராயுதங்கள் மூலமாக நாங்கள் சிறைப்பிடிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் சிறைப்பிடிக்கிறோம். இதான் பைபிளை நிறைய படிக்கணுங்கிறது. படிக்கணும், படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். You can never read the Bible too much. தேவைக்கு மிஞ்சி நீங்கள் பைபிள் படிக்கவே முடியாது. அண்ட் ஒரு லைஃப் டைம் நம்ம பைபிள் படிக்கிறதுக்கு காணாது. அதனால தான் பவுல் கொலோசேயருக்கு எழுதும்போது சொன்னார், கிறிஸ்துவின் வசனம் உங்களில் பரிபூரணமாய் வாசமாயிருப்பதா. Let the word of Christ dwell in you richly in all wisdom. பிசாசு வருகிறான், என்ன ரொம்ப பசியா? ஆமாம், பசி தான். நாற்பது நாள் சாப்பிடாம இருக்கிறோம். பகலில் சாப்பிடாம இருந்து ராத்திரி சாப்பிட்ற அந்த பழக்கம் கிடையாது, சாப்பிட்றதே கிடையாது. நாற்பது நாள் இரவும் பகலும் உபவாசம். சரி, இந்த வனாந்திரத்தில் என்ன பண்ணுறது? இந்த கல்லெல்லாம் இருக்குது, உமக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஒன்றுமே இல்லையே, வானத்திலிருந்தே மண்ணாவை பொழிஞ்ச ஒரு நீர், இந்த கல்லை அப்பமாக்கலாமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நானுமா இருந்தால், அட்லீஸ்ட் உங்களை சொல்லலை, என்னே சொல்கிறேன், நானாக இருந்தால் என்ன செய்திருப்பேன்னா, இந்த நாற்பது நாள் உபவாசத்தில் எவ்வளோ வல்லமை கிடச்சிருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன ட்ரையல் பார்ப்போமேன்னு பார்த்துருப்பேன் இல்லையா? பார்க்கணும்ல, வல்லமை நாற்பது நாள் கிடச்சதுன்னா அதில் என்ன கிடைக்குது, என்ன கிடச்சிருக்கு? ஒரு கல்லை அப்பமாக்கமாவது முடியுதா? மலையை மா தூக்கி தூக்கி போடுறதுக்கு முன்னால் இந்த கல்லையாவது மாற்ற முடியுதா அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த அந்த ஃபேஸ் ஆஃப் that அதில் ஒரு பெரிய தவறு இருக்க மாதிரி ஒன்றும் தெரில. ஆனால் ஆண்டவர் அதில் என்ன ட்ரிக்கு கண்டுபிடிச்சாருன்னு சொன்னால், இது திருவசனத்துக்கு மாறானது. நல்லா கவனிங்க. I mean human logic and human விஸ்டத்தில் அது வந்து ஒரு பெரிய பிளண்டரே கிடையாது. நானாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணியிருப்பேன். சரி, அந்த வல்லமை பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருப்பேன். பசி ஒரு பக்கம், அந்த வல்லமை கிடைச்சிருக்கான்னு சொல்லி அதை வந்து பரீட்சித்து பார்ப்பதும் ஒரு பக்கமாக இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வசனம் எவ்வளோ ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் தெரியுமா? ஃபோர்டீன் டேஸில் கடக்க வேண்டிய ஒரு வனாந்தரத்தை ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை சுற்றி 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 கடப்பதற்கு நாற்பது ஆண்டுகளாக்கினார். எதற்கு தெரியுமா? உங்கள் பைபிளை நீங்கள் படித்து பாருங்க. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை நீங்கள் அறியும்படிக்கு. இப்பா ஃபோர்டீன் டேஸுங்கிறத ஃபோர்டீன் வீக்ஸ் ஆக்கலாம், ஃபோர்டீன் மந்த்ஸ் ஆக்கலாம், ஃபோர்டீன் இயர்ஸ் கூட ஆக்கலாம். ரொம்ப டூ மச். ஏன்னா இந்த சத்தியத்தை படிக்கிறது அவ்வளோ லேஸ் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான சத்தியம். நீ நாற்பது வருஷம் சுத்தினா தான் உனக்கு அது நல்லா புரியும். நீ எகிப்துல இருந்து கட்டிச்சோறு கொண்டு வந்தது எவ்வளோ நாளைக்கு ஓடும்? எவ்வளோ நாளைக்கு ஓடும்? அதுவும் வனாந்திரத்து சூட்டில் அது எவ்வளோ நாளைக்கு ஓடும்? நான் கொடுக்குற வார்த்தையில தான்ப்பா நீ உயிர் பழைக்க முடியும் அப்படின்னு உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு. ஏன்னா நீ பத்து நாள் பதினாலு நாளில் படிக்கிற கேஸ் இல்லை. நீ நீ லேசாக உன் மண்டைக்குள்ளே ஏறாது. உன்னை சுற்றி சுற்றி நாற்பது வருஷம் சுற்றி அடித்தது இந்த சத்தியத்தை. அவ்வளோ சத்தியத்தை இயேசு கிறிஸ்து அவ்வளோ ஈஸியாக அவர் வந்து கிரயமாக்கிடுவாரா? அந்த வார்த்தையை உடனே சொன்னார், எழுதியிருக்கிறதே. அடுத்த சோதனை வருகிறது, எழுதியிருக்கிறது. பிசாசு ரொம்ப கெட்டிக்காரன். ஓகே, எழுதியிருக்கிறதா? நான் சொல்கிறேன், மேலேருந்து குதிங்க, உங்களை கைகளிலே ஏந்தி கொள்வார்கள், தூதர்களை ஏந்தி கொள்வார்கள் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னா. அவன் எப்பவுமே வந்து ஜெராக்ஸ் காப்பி தான் எழுதியிருக்கிறதுன்னு சொன்னான். நம்ம கிறிஸ்தவங்க அதில் ஃப்ளாட்டாக இருப்போம். அவன் அவனும் பைபிளை தான் சொல்கிறான்ட்டு ஆண்டவர் சொன்னார், எப்பா பைபிளில் எப்பவுமே ஒரு வசனத்தை இன்னொரு வசனத்தை வச்சு பேலன்ஸ் பண்ணணும், இந்த ஒன்றை வச்சு அடிக்கக்கூடாது. நீ இது எழுதியிருக்கிறதுன்னு சொல்கிறல்ல, அப்படியும் எழுதியிருக்கிறதே. கிறிஸ்தவங்களுடைய பிரச்சனை எழுதியிருக்கிறது என்ன என்று தெரியும், அப்படியும் எழுதியிருக்கிறதே என்பது தெரியாது. The problem of many Christians, we know what is written, we don't know what is also written. If you want to know what is also written, you should study the Bible back and forth. பைபிளை திருப்பி திருப்பி அங்கேயும் நீங்க படிச்சாதான் இப்படியும் எழுதியிருக்கிறதே என்று நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஏனென்றால் பிசாசுக்கு பைபிள் மனப்பாடமா தெரியும், நமக்கு சில வசனங்கள் தான் தெரியும், அவனுக்கு மனப்பாடமா தெரியும். அவன் அதை இதையும் சொல்லுவான், இல்லை என்று சொல்லி நான் நம்முடைய வாதாட வேண்டும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, இந்த மூன்று எழுதியிருக்கிறதே என்று இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளும் உபாகமம் புத்தகத்திலிருந்து அவர் மேற்கோள் காட்டினார். It's all from book of Deuteronomy. ஏன் தெரியுமா? டியூட்ரானமி என்றாலே இரண்டாம் கட்டளை அல்லது இரண்டாம் லா, இரண்டாம் கட்டளை புத்தகம் என்று பொருள். அதான் டியூட்டரானமி. டியூ அது வந்து அந்த இரண்டாம் என்பதிலிருந்து வருகிறது. அதான் தமிழ் அழகா உப ஆகமம். ஏற்கனவே ஒரு ஆகமம் வந்துருச்சு, இப்போ உப ஆகமம். ஸோ அந்த அந்த நான்கு ஆகமங்களில் உள்ளதை இந்த உபாகமம் புத்தகத்தில் நல்ல சுருக்கமாக எழுதி வச்சு, நான் நினைக்கிறேன் இயேசு கிறிஸ்து உபாகமத்தை திரும்ப திரும்ப படிக்க சொல்லி மரியாள், அன்னை மரியாள் சொல்லியிருப்பார்கள். அவர் அதை படித்தார். சோதனை வர்ற நேரத்தில் பைபிளை எடுத்துக்கிட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு எந்த வசனம் தேடுறதுக்குள்ளே விடிஞ்சிரும். அந்த நேரத்தில் வசனமும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. இங்கே சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். அதனால்தான் தா சங்கீதக்காரன் அழகாய் சொன்னான், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வசனத்தை என் இருதயத்திலே மறைத்து, மறைத்துன்னு சொன்னால் மெமரைஸ்ன்னு அர்த்தம். அதை நான் வந்து மனனம் செய்தேன் என்பதற்கு மறைத்து வைத்தேன்னு சொல்கிறேன். அப்போ அங்கே உள்ளத்திலே வசனம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் பொழுது, எத்தனை பேர் நீங்கள் தினம் ஒரு வசனமாவது நீங்கள் மனப்பாடம் பண்ணுறீங்க? தினத்தை விடுங்க, வாரத்துக்கு ஒரு வசனமாவது மனப்பாடம் பண்ணுறீங்களா? மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களை மட்டும் மனப்பாடம் பண்ணுறோம். பெரியவங்க என்ன சொல்லிடுறோம்னா, வயசாச்சு பிரதர், இப்போ ஒன்றும் மனசில் நிற்க மாட்டேங்குது நம்ம சொல்லிடுறோம். பட் அதுதான் வந்து உலகத்திலே பெரிய பொய். ஏன் பொய்ன்னு சொன்னால், சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டு உடனே மறந்துடுது, பெரியவங்க சண்டை போட்டால் மறக்கவே மாட்டாங்க. ஞாபக சக்தி ரொம்ப ஆழம், ரொம்ப நிறைவு, மறக்கவே முடியாது. பெட்டியில் ஆணி அடிக்கிற வரைக்கும் மறக்காது.
யார் சொன்னது பெரியவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி இல்லைன்னு? மனப்பாடம் பண்ணுங்க. எனக்கு எழுபது வயசு ஆச்சு. சர்டிஃபிகேட் படி எழுபத்தி ரெண்டு. எங்கள் வீட்டில் ரெண்டு வயசு கூட போட்டு போட்டாங்க. இன்னும் நான் மனப்பாடம் பண்ணுறேன். சில வசனங்களை எடுத்துட்டேன்னு சொன்னால் அப்படி திரும்ப திரும்ப வாசிக்கும் போது ஐயோ அதனுடைய இன்பம், அந்த வார்த்தைகள் அப்படியே உள்ளே போகுது. கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே நிறைவாய் இருப்பதாக. அப்பொழுதுதான் நீங்கள் பிசாசனுடைய சோதனைகளை அடையாளம் கண்டு, டிசர்னிங் his temptations, discernment, ஐயோ இவன் ரொம்ப டாக்ட்ஃபுல்லாக வர்றான் அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டு, இந்த சூழ்நிலையில் இதை நம்ம செய்கிறோம்னு சொன்னால் இது பிசாசனுடைய சதி இதில் இருக்குது என்று அடையாளம் கண்டு அதற்குரிய வசனத்தை சொல்லி நாம் தப்பிச்சு விடலாம். It is written, it is written, it is மூணே அடி போயிட்டான். ஆர்கியூமெண்ட்டே கிடையாது. There is no argument against the word of God. தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமான தர்க்கம் கிடையாது. ஏனென்றால் எல்லா தர்க்கங்களையும் சிறைப்படுத்துவதே தேவனுடைய வார்த்தை தானே. சரி, தேவனுடைய வார்த்தை வந்தது, அதனால் பிறந்தது திருச்சபை. ஸோ ஆறாவது நமக்கு வெற்றியை தருவது த பாடி ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவனுடைய சரீரம். முதலாவது கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை, இரண்டாவது கிறிஸ்துவனுடைய மரணம், மூன்றாவது கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல், நான்காவது கிறிஸ்துவின் ஆவி, ஐந்தாவது கிறிஸ்துவின் வார்த்தை.